First quarter final match யாராருக்குன்னு பார்த்தீங்கன்னா Thurusupatti versus PERUNGALUR. இந்த மேட்ச்சுக்கு அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க.
சிவா சிறப்பான ஒரு மின்னல் வேக ஒரு பந்து வீச்சாளர்.
ஃபஸ்ட்டு ஒரு over common power play.
டைமிங் கொடுக்காமல் பந்து வீசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பந்து வீச்சாளர்.
ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் வேந்தன். First over power play over போட்டு ஸ்டார்ட் பண்ண சிவா. நல்ல பாலுங்க.
அகலப்பந்து
மிகப்பெரிய ஒரு அகல பந்து.
ஃபர்ஸ்ட் பால் வைடு. ஒரு ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கக்கூடிய பிளேயர் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு பாலுங்க.
Dot ball.
Next பால் ராஜ்குமாருக்கு.
ஆஹா, மட்டையில் பட்டிருந்தால் கண்டிப்பாக ஆறாயிருக்கும்.
மீண்டும் மீண்டும் டாட் பாலுங்க. நல்லா பந்து போட்டுக்கிறார் பவர் பிளேயில்.
ஆனாலும்
ராஜ்குமார் அண்ணன்
என்ன தேவையோ பவர்
சிவா
அவர்களுக்கு இந்த மைதானத்தில் பந்து போடுவது கடினமான விஷயம்.
பிளேயில் அதை கொடுத்துக்கிட்டு இருக்காரு சிவா. தேர்ட் ஒன் நல்ல ஃபீல்டருக்கு கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஆடக்கூடிய ராஜ்குமார் இங்கே கேட்ச் மிஸ் கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் இந்த கேட்சோட பின் விளைவுகள் என்ன ஆகுதுன்னு. ஸ்ட்ரைக்கில் இருந்த வேந்தன் இப்போ ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு. நல்ல ஒரு யாக்கருங்க, கொண்டாந்து பாக்ஸ்லேயே போட்டிருக்காருன்னு சொல்லலாம். என்ன பவுலரோட ஒரு எக்ஸ்ட்ரா மாதிரி பால்னா அதை தாங்க சொல்லலாம்.
சிறந்த முறையில் பந்து வீச்சு கொண்டிருக்கின்றனர் துருசி.
அந்த பாலை போட்டிருக்காரு சிவா. பிள்ளைல இங்கே நல்லா பந்து போட்டுக்கிட்டு இருக்காரு வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் சிவா. இங்கே ஒரு ஃபீல்டு மிஸ்ஸுங்க. கண்டிப்பாக நாலு நினைக்கிறேன். ஃபோர்.
ஃபோர் நல்லதொரு லைன் நம்பர் பணி.
ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரில் மொதல் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு வேந்தன். ஃபேஸுக்கே ஃபோர் போச்சுன்னு சொல்லலாங்க. நல்ல ஃபேஸ் போடுறாரு சிவா. நெக்ஸ்ட் ஒன் வேந்தனுக்கு. குட் கேட்சுங்க.
ஆஹா, பாயிண்ட் ஆஃப் திசையில் சிறப்பானது ஒரு கேட்ச்.
பாயிண்டில் கரெக்டாக பிடிச்சிருக்காங்க வேந்தனை. பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலையில் பெருங்கலூர் ஆறு ரன்னு ஒரு விக்கெட்டு.
PERUNGALUR அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் வினோத் அண்ணன் அவர்கள்.
நல்ல ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு சிவா பவர் பிளே ஓவரில்.
வைணவ வினோத் அவர்கள் களமிறங்குகிறார்.
Good bowling. செகண்ட் ஓவர் போட இங்கே முத்து, ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். நல்ல ஒரு ஸ்லோயருங்க.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை. சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
பால் போட்டு அவரே தேக்கிட்டாரு. Dot ball. Second one
ஆஹா,
அடிச்சிட்டாருங்க.
வந்து விட்டது ஆறு.
கண்டிப்பாக அது ஆறா
ஆ, அவர் சிக்னேச்சர் ஆரம்பிச்சிட்டாருங்க.
ஆறு தாங்க.
அவ்வளவுதான், பட்டாசு தாங்க. இனிமே பேட்ல ஒட்டிருச்சுல, இனிமே ஆறு தான்.
ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஒரு கேட்சை விட்டுருந்தாங்க பின்னாடி பேக் சைடு. இப்போ அதே பேட்ஸ்மேன் ஆறு அடிச்சிருக்காரு.
அருமையான ஒரு ஆறு ராஜ்குமார்.
சிக்ஸ் பவுலிங் பவுலர் இங்கே கார்டு சேஞ்ச் பண்ணி போடுறாரு. நல்ல ஒரு பாலுங்க.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு பணி.
போன பால் சிக்ஸ் போட்டு இந்த பால் டாட் போட்டு கம்பேக் கொடுத்துருக்காரு முத்து.
நல்ல ஒரு கம்பேக் பவுலர்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயராக தூக்கி வந்து பாக்ஸ்லேயே போட்டிருக்காருங்க. ரிவர்ஸ் மாதிரி அடிக்க முடியாத மாதிரி போட்டிருக்காரு.
இம்முறை ரிவர்ஸ் ஷிப்டில் அடிக்க முற்பட்டார்.
Dot ball.
Run எடுக்க வாய்ப்பு. இதோ கூறிய போல் ஆறு
கண்டிப்பாக கண்ட்ரி திசையில் அடிச்சிருக்காரு.
ஆறு.
ஆறுங்க. டாட் போட்டாலும் பரவாயில்ல, அடிக்கக்கூடிய ஒரு ஒரு ஷாட்டையும் ஆறாக மாற்றிட்டு இருக்காருங்க
முன்கூட்டியே கணித்தோம் ஆறு விழுகும் என்று.
லைன் பேர் அந்த பால் எடுத்து போடுங்க கொஞ்சிக்காம.
ராஜ்குமார்.
அற்புதமா
செகண்ட் ஓவரில் லாஸ்ட் பாலு.
மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு ஆறு ஆறு அருமை தம்பி ராஜ்குமார் அவர்கள் மட்டையிலிருந்து இம்முறை ஒரு பிரமாண்டமான ஒரு ஆறு.
மீண்டும் ஒரு ஆறுங்க. கண்டிப்பாக அவர் அடித்தா கிரவுண்டை தாண்டி தாங்க அடிக்கிறாரு ராஜ்குமார். ரெண்டு ஓவர் முடிஞ்ச நிலையில் இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க பெருங்களூர். அதில் ராஜ்குமார் அடித்த மூணு ஆறு அடங்கும். கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரில் ஒரு கேட்சை மிஸ் பண்ணியிருந்தாங்க.
ராஜ்குமார் அவர்கள் இம்மைதானத்தில் தொடர்ச்சியாக மூன்று சிக்சர்களை அடித்தால் கண்டிப்பாக ரூபாய் ஐநூறு அடித்துள்ளார் ராஜ்குமார் அவர்கள்.
அடுத்தடுத்து ஒரு மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு ராஜ்குமார். நெக்ஸ்ட் பவுலரா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சிவாவே இங்கே வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில்
இம்முறை ரைனா வினோத் சிவா அவர்கள் இம்முறை வந்து வீச
டாட் பாலுங்க. ஸ்ட்ரைக்கில் பார்க்க வினோத் ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால் போட்டிருக்காரு சிவா. கவர்ஸில் அடிச்சிருக்காருங்க.
ஆப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து பால்
கண்டிப்பாக அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ்ஸில் நான்கு போயிருக்குங்க.
தடுப்பாளருடைய சிறு தடுமாற்றம் கவனக்குறைவினால் ஒரு நான்கு.
நீ ஆறு அடிச்சா நான் நாலு அடிப்பேன்ற மாதிரி வினோத் இங்கே ஒரு ஃபோர் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பால் வினோத்துக்கு. மீண்டும் கவர் திசையில் அடிச்சிருக்காருங்க.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில் இம்முறை இருக்குமா?
கண்டிப்பாக அது நாலு தான் நினைக்கிறேன். ஃபீல்டர் வந்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக நான்கு தாங்க.
நான்கு, சிறப்பான ஒரு நான்கு.
பேக் டு பேக் பவுண்டரிஸ் இங்கே வினோத் பேட்லேருந்து.
இரு வீரர்களுமே இம்மைதானம்.
Next one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல comeback from Siva. Next one support பண்ணி போனார். பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் சூப்பராக போட்டிருக்காரு இங்கே சிவா. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் பார் ரெண்டு ரன்னா பவுண்டரி போதான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டாக ரெண்டு கால் பண்ணி ஓடிட்டாங்க. ஃபாஸ்டரான ரன்னிங், தெளிவான பேக்கப். மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர்.
ராஜ்
பொறுத்தர் பட நேதாஜி ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு பேருக்கு. First one reball super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு துல்லியமான ஒரு
செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்டரி கொடுத்துருக்காங்க. ஓன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு ராஜ்குமார் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்ல.
ஆஹா, எத்தனை ஓட்டம்?
சான்ஸ் பார் ஆறா பவுண்டரியான்னு பார்த்தா ஆறு கொடுத்துருக்காங்க.
ஆறு ஆறு
அனதர் ஒன்று ஆறு ராஜ்குமார் பேட்ல இருந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துட்டு போய்க்கிருக்காரு.
ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் கீப்பர் அப் டு போயிருக்காரு.
மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு ஆறு ஆறு ஆறு.
அடிச்சுட்டாருங்க. அப் டு நின்னா பின்னாடி நின்னா நான் இப்படி தான் ஆட போறேங்கிற மாதிரி மைண்ட் செட்டை மாத்தாம அடிச்சுக்கிட்டு இருக்காரு இங்க ராஜ்குமார். அனதர் ஒன் ஆறு. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையா போயிருக்கு.
ஆஹா, ஐநூறு சேவ் பார் மணிகண்டன் ஆசிரியர்.
அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பா ஃபீல்டர் பேக்கப் போயும் மிஸ் ஆயிடுச்சு. டிவைட் ஆகி போனதை தெளி தெளிவாக கவனிக்கல. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பால்ல.
ஆஹா, இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க.
ஆஹா, கண்டிப்பான முறையில் ஆறு ஆறு.
சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் ஆறுங்க. எனக்கு வெளியில போய் தான் பிடிச்சிருக்காரு முத்து.
ராஜ்குமார் அவர்களின் மட்டையிலிருந்து இம்முறை ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆறை பார்த்தோம்.
இந்த ஓவரில் பதிவு பண்ற மூணாவது ஆறு ராஜ்குமார் அன் ஃபயர் அப்படின்னு சொல்லலாம்.
மேட்ச் ஹைலைட்ஸ் பார்க்கல மாதிரி தான் இருக்குது.
முக்காவாசி ரன் அவரோட பேட்ல இருந்து தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கு.
பெருங்கலூர் அணியினர்
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ராம்ராஜ் நேற்று இரவில் குரூஷியலான டயத்தில் செகண்ட் ரவுண்ட் மேட்ச் நல்லா அடி கொடுத்துருந்தாரு.
ஏய் சிவானந்த்க்கு அடுத்த மாதம் மேரேஜ் ஆ.
ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. வினோத் பேட்லேருந்து வர்ற ஆறான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க.
இம்முறை ஒன் ஒன் போர் சிறப்பானது ஒரு மட்டை வீச்சு பணி.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு வினோத் பேட்டில் இருந்து.
இம்முறை
பாலோட செகண்ட் ஒன் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காரு விலைக்கு போன காரணத்தினால. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காருங்க.
ஆஹா ஆஹா மைனா வினோத்தனன் அவர்கள்
சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் ஆறு. இந்த ஓவரில் ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறா பதிவு பண்ணியிருக்காரு வினோத்.
ராஜ்குமார் மட்டும்தான் அடிக்கணுமா, நானும் அடிப்பேன் அடிக்கிறாப்ல.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
ஆஹா, தப்பித்தது ஐநூறு.
ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால் போன பாலும் ஒரு ஒய்டு நிற்க வச்ச மாதிரி இருக்காங்க. Wicket. Last one more ball இன்னிங்ஸோட சுவிட்சுக்கு திரும்பினார். திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காருங்க பவுலர். ஒன்று ரெண்டு வர்றாங்களான்னு பார்த்தா பவுலர் பாலை பிடிச்சாரு. டாட் பாலாக மாற்றிருக்காரு. நல்ல எஃபர்ட் கடைசி பாலில் ராம்ராஜ். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு எதை பதிவு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எழுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. அதில் ராஜ்குமார் நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காரு.
மொத்தத்தில் எத்தனை? ஆறு, இரண்டு.
பேஸ் பண்ணால் சைக்கிள் துரை ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குணால். ஃபர்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. தட்டி விட்டு சிங்கிளுக்கான வாய்ப்பாக ரன் அவுட் ஆனு பார்த்தா ஸ்டெம்பில் படலைன்னு நினைக்கிறேன். நல்ல பேக்கப் கரெக்டாக வந்திருக்காரு வினோத். சிங்கிள்.
ஒரு ஓட்டம்
செகண்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை பேட்டில் பட்டு வந்துச்சா உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ரிவர்ஸ் ஸ்வீப்பில் அடிக்க முற்பட்டார்.
லெக் பை கொடுத்துருக்காங்க.
கால் காப்பிலே பட்டு
டாட் பால். குணாலோட தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். பேட்டில் நிற்க நல்ல டேக் ஆன் முத்து அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
சிறப்பானது கீப்பர் பணி.
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணா துருசிப்பட்டி சிவா பவுலர் விக்கெட்டுக்கான ஒரு வாய்ப்பாக செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Next one super delivery dot ball.
சிறப்பானது ஒரு மின்னல் வேக பந்து வீச்சு.
Next one full toss ball. Praveen stop பண்ணி லாங் ஆன் கையில் போகிற மாதிரி பண்ணியிருக்காருங்க.
கேட்ச் பிடிச்சது நல்ல கேட்ச், எல்லை கோட்டுக்கே வந்துருச்சு.
அவர் கையில் படலைன்னா கண்டிப்பாக பவுண்டரியாக போயிருக்கும். நல்ல ஸ்டாப், ஒரு மூணு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. முதல் ஓவருக்கு ரெண்டு ரனுக்கு எக்ஸலண்டான ஒரு ஓவர் குணால் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு பணி குணால் அவர்களிடமிருந்து.
செகண்ட் ஓவர் பட அந்த டீமோட கேப்டன் செல்வமணி உடச்சு போட்ட பால் ஓட்டமில் பட்டுருச்சு. ஐயோ சேஃபாக ஸ்டெம்பில் படலை, அதன் காரணமாக ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு பணி, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பின்னாடி இருந்த ஃபீல்டரும் ஸ்டாப் பண்ணலை. பவுலர் நல்லா போட்டிருந்தாரு. ரெண்டு ஃபீல்டர் பிடிக்காம விட்ட காரணத்தினால பைஸில் போகுது பவுண்ட்ரி.
விட்டார்.
நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
துரை அவர்கள் மட்டையிலிருந்து வானியூருக்கு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து போட்டி போட்டு
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் குணால் வீர் அதுக்கப்புறம் இடையில பூந்தாரு. ஆனால் கேட்சை பிடிச்சிட்டாங்க. சேஃபாக இருங்க.
வீர் அவர்கள்
நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் ராம்ராஜ். செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சில் டீமை ரெஸ்பான்சிபிளாக விளையாண்டு மேட்சை எடுத்துகிட்டு போன பிளேயர். இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ரெண்டு ஓடுறாங்களா, நிவாஸ் இருக்காரு ஃபீல்டர். ஒன்று ஓட்டாங்க, ஒரு ரன்னோடைய ஸ்டாப் ஆவாங்க. நல்ல த்ரோ ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்ல கீப்பிங் தெளிவாகவும் பிடிச்சிருக்காரு.
மட்டையில் படவில்
டாட் பால். ரெண்டு ஓவருக்கு எட்டு. தேர்ட் ஓவர் போட குணால். டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். தேவா போயிருக்காரு பாலுக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் கோபி இருக்கார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப்புங்க, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் அடிச்சிருக்காரு, சிங்கிள்.
லாங் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டர் கோபி நல்லா டேக்கா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
Slower one wicket, chance for wicket. இதன் மூலம் அந்த அணியினுடைய மட்ட
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே துருசிப்பட்டி. சொன்னா எங்கள் நேதாஜி ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போய் தான் பார்த்தா நிவாசை தாண்டி போயிடுச்சுங்க பவுண்டரி.
முதல் பேட்டிலிருந்து அடிக்கக்கூடிய முதல் பவுண்டரி
சூப்பரான ஒரு பவுண்டரி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு. ஸ்லோயரை தெளிவாக கணிச்சு நேதாஜி.
நிவாஸ் அவர்களிடமிருந்து சிறியதொரு தரும.
Last one more ball. Again ஒரு ஸ்லோயரை தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு.
இம்முறை
சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா பிரவீன் பாலை மிஸ் பண்ணிட்டாரு.
பிரவீன் அவர்கள்
பவுண்டரி போயிடுச்சா இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. இந்த ரெண்டு ரனோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கா.
தடுமாற்றம்.
மூணு ரன் ஓட்டாங்க இந்த பால்ல.
இந்த மைதானத்தில் நிறைய கேட்ச்.
ஃபோர்த் ஓவர் பட எங்கள் நிவாஸ். ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ரெண்டு ரன்னா பவுண்ட்ரியானு பார்த்தா கரெக்டான நேரத்தில் ஜம்ப் பண்ணியிருக்காரு. ரெண்டு run. Next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபுல் டாஸை தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு நேதாஜி ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
இம்முறை ஆப் திசையிலே
ஃபாஸ்ட்டாக போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா அங்கே செல்வமணி இருக்காரு கேப்டன். ஃபாஸ்ட்டாக த்ரோ அடிச்சிருந்தாலும் ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு run. Next one full toss திருப்பி விட்டுருக்காரு.
இம்முறை நோபால், அதனை பயன்படுத்தி ஒன் பவுன்ஸ் ஃபோர்.
அகைன் பவுண்ட்ரிக்கான ஒரு வாய்ப்பா நோ பால் கொடுத்துட்டாரு அம்பேர். எஸ் போயிடுச்சுங்க. கடைசி நேரத்தில் நேதாஜி மட்டும் நல்ல ஒரு கேமரோ ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம் இங்க.
வளர்ந்து வரும் எமர்ஜிங் பிளேயர் மட்டையிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு நான்கு.
Next one single. Next one ஃபுல்லாக மறுகி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. விட்டு பிடிக்க தான் பார்ப்பாங்க. ரெண்டாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா எஸ் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க ரெண்டு ரன்னும்.
காலிலே சக்கரத்தை கொட்டி கொண்டு ஓர் இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிருங்க.
இம்முறை அடிக்கப்பட்ட பந்து
போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ் பவுண்ட்ரி. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க துருசிப்பட்டி.
பட்டி அணியினர்
இதுக்கான லாஸ்ட் ஓவர் போட எங்கள் தேவா அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. பின்னாடி இந்த ஃபீல்டர் டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா டேரக்ட் கிட்ட அடிச்சாரு. ஆனால் உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க.
Not out.
செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில்.
முறை இது ஒரு சீனியர் பிளேயரிடமிருந்து எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு நான்கு.
தெளிவாக ஆடினாரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா நிவாஸ் ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டு நடந்துருச்சு. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. சூப்பரான பவுண்ட்ரிங்க. தெளிவாக வாட்ச் பண்ணி அடித்தார் கவர்ஸில் ஒரு boundary. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Up to yorker length Deva dot ball.
சிறப்பானது பந்து வீச்சு தேவா அவர்களிடமிருந்து.
Next one நேருக்கு நேர் அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். பீர் இருக்கார் fielder. Single. Next one again ஒரு சிங்கிள். போன பால் டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி முதல் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க இங்கே பெருங்களூர்.
இதன் மூலம் அரை இறுதிப் போட்டிக்கு முதல் அணியாக பெருங்களூர் அணியினர் தகுதி பெறுகின்றனர்.